ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்தாம் வசனம் வரை வாசிக்கிறேன். குஷ்டரோகிகளான நாலு பேர் ஒலிமுக வாசலிலே இருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன? பட்டணத்திற்குள் போவோம் என்றாலும் பட்டணத்தில் பஞ்சம் உண்டாயிருக்கிறதினால் அங்கே சாவோம். நாம் இங்கே இருந்தாலும் சாவோம். ஆகையால் இப்பொழுது சீரியருடைய இராணுவத்திற்கு போவோம் வாருங்கள். அவர்கள் நம்மை உயிரோடே வைத்தால் பிழைக்கிறோம், நம்மை கொன்றால் சாகிறோம் என்று சொல்லி சீரியருடைய இராணுவத்திற்கு போக இருட்டோடே எழுந்திருந்து சீரியருடைய பாளையத்தின் முன்னணியில் வந்தார்கள். அங்கே ஒருவரும் இல்லை. இவங்களுக்கு பசி, அதிகமான பசி. ஏன்னா அந்த ஊர்ல ரொம்ப நாளா பஞ்சம். இந்த பஞ்சத்துல இங்கே இருந்தா நம்ம சாவோம், பட்டணத்துக்கு உள்ள போனா அங்கேயும் பஞ்சம், அங்க போனாலும் சாவோம், இந்த இடத்துலயே இருந்தாலும் சாவோம். இங்கிருந்து வெளியில போனா, பட்டணத்துக்கு வெளியில போனா அங்க சீரியருடைய இராணுவம் இருக்கு, அவங்க கையில சிக்கினாலும் சாவோம். இப்படி இவங்களோட நம்பிக்கை அற்று போன நிலைமையில இருக்கிறாங்க. இவங்க இப்ப எப்படி இருக்கிறாங்க? நம்பிக்கை அற்று போன நிலைமையில இருக்கிறாங்க. ஒளிமுக வாசல்ல இந்த குஷ்டரோகிகள் இருக்கிறார்கள். ஒளிமுக வாசல்னா என்ன? குஷ்டரோகிகள்லாம் வந்து ஊருக்குள்ள வரக்கூடாது, எப்பவுமே ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமா தானே இருப்பாங்க. அப்போ இவங்களுக்குன்னு ஒ-, ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒளிமுக வாசல் கிட்ட இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப நாளா சாப்பாடு கிடைக்கல, ஏன்னா பஞ்சம், பஞ்சத்தினால சாப்பாடு இல்லாம வருந்தி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ சரி பட்டணத்துக்குள்ள போகலாம், நம்மளுக்கு ரொம்ப பசியா இருக்கு, ஏதாவது கிடைக்குமா பார்க்கலாம் அப்படின்னா கூட பட்டணத்துக்குள்ளேயும் பஞ்சம், உள்ள போனாலும் வேஸ்ட்டு தான், நம்ம அங்கேயும் ஒன்றும் கிடைக்காது நமக்கு சாப்பிட்றதுக்கு, சாவுதான். இங்க இருந்தாலும் சாவுதான் போறோம், உள்ள போனாலும் சாவுதான் போறோம். பட்டணத்துக்கு வெளியே போனாலும் அங்க எதிரிகள் சூழ்ந்திருக்கிறாங்க, அவங்க கையில சிக்கினாலும் சாவுதான். எந்த பக்கமும் அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. எல்லா நம்பிக்கையும் அவர்களுக்கு அற்று போன நிலைமையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களோட கண்ணுக்கு முன்னாடி மரணம் மட்டும்தான் தெரியுதே தவிர அவங்க கண்ணுக்கு முன்னாடி வாழ்வதற்கான எந்த ஒரு சூழ்நிலையும் தெரியுற மாதிரி இல்லை. அவங்க இதுக்கப்புறம் நம்மளால வாழவே முடியாது, என்ன என்ன ஆனாலும் நம்ம மரணம் தான் நமக்கு ஃபைனல் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க கூட இருக்கலாம். என் கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே தெரியல, நான் வாழ்வேனா அப்படின்ற ஒரு எதிர்காலம் எனக்கு கண்ணுக்கு தெரியல, என் வாழ்க்கைக்கான எந்த ஆதாரமும் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியல, எனக்கு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நான் இருக்கிறேன், எல்லா கதவுகளும் எனக்கு அடைக்கப்பட்டது, என்னால எப்படி இதுல இருந்து வெளியில வர முடியும்னு எனக்கு தெரியல, நான் சாவதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்ற சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். பெரிய அளவுல உங்களுக்கு பிசினஸ்ல லாஸ் ஆயிருக்கலாம், கடன் பிரச்சனையில அதிகமா நீங்க மூழ்கி போயிருக்கலாம், சின்னதா வாங்கி ஆரம்பிச்ச அந்த கடன் இன்னைக்கு பெரிய அளவுல வந்து நின்னு உங்க கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வந்திருக்கலாம். ஐயோ, இந்த கடன் பிரச்சனையில இருந்து என்னால வெளியிலேயே வர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ரொம்ப கடினமான சூழ்நிலையா இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய காரியத்தை நீங்க இழந்திருக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை, நீங்க ரொம்ப அதிகமா யாரை நேசிச்சீங்களோ அவங்கள இழந்திருக்கலாம். ஏதோ வியாதியினால நீங்க இன்னைக்கு படுத்த படுக்கையா கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே இல்லை, இதுக்கப்புறம் எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் சாவது தான் கடைசி எனக்கு முடிவு, இதுக்கப்புறம் எனக்கு வாழ்வே இல்லை அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் நினைச்சு கொண்டு இருந்தீங்கன்னா, இதுக்கப்புறம் எந்த நம்பிக்கையும் இல்லை, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ இந்த நாலு குஷ்டரோகிகள் சாவோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு வாழ்க்கையே இல்லை, இதுதான் முடிவு அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது என்ன பஞ்சம், எந்த இடத்துல பஞ்சம், எதுக்காக இந்த பஞ்சம் வந்தது, இதை பத்தி நம்ம பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பதாம் வசனம் வரை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின் மேல் நடந்து போகையில் ஒரு ஸ்திரீ அவனை பார்த்து கூப்பிட்டு, ராஜாவாகிய என் ஆண்டவனே ரட்சியும் என்றாள். அதற்கு அவன், கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து எடுத்து உன்னை ரட்சிக்கலாம்? களஞ்சியத்திலிருந்தா ஆலையிலிருந்தா என்று சொல்லி ராஜா பின்னையும் அவளை பார்த்து, உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், இந்த ஸ்திரீ என்னை நோக்கி, என் மகனை தா, அவனை இன்று தின்போம், நாளைக்கு என் மகனை தின்போம் என்றாள். அப்படியே என் மகனை ஆக்கி தின்றோம். மறுநாளிலே நான் இவளை நோக்கி, நாம் உன் மகனை ஆக்கி தின்போம், தின்ன அவனை தா என்றேன். அவள் தன் மகனை ஒளித்து விட்டாள் என்றாள். அந்த ஸ்திரீயின் வார்த்தைகளை ராஜா கேட்ட உடனே அலங்கத்தின் மேல் நடந்து போகிற அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டான். அவன் உள்ளே தன் சரீரத்தின் மேல் ரட்டுடுத்தி இருக்கிறதை ஜனங்கள் கண்டார்கள். இது எப்படிப்பட்ட பஞ்சமா இருக்கிறது? மிகவும் கொடிய பஞ்சம், ஏழு வருடமான நீண்ட கால பஞ்சமா இருக்கிறது. இந்த ரெண்டு பெண்கள் ஒரு வீட்டுல குடியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவ என்ன சொல்றா, ஒரு பெண், இதுக்கு மேல பசி கொடுமை நம்மளால தாங்க முடியாது, இன்றைக்கு என் மகனை ஆக்கி தின்போம், நாளைக்கு உன் மகனை ஆக்கி தின்போம்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் ஒப்பந்தம் பண்ணிட்டு ஒரு நாள் இதை செய்யறாங்க. அடுத்த நாள் அந்த பெண்ணோட மகனை கேட்கும் போது அவ அவ பிள்ளைய ஒளிச்சு வச்சுட்டு பிள்ளை காணோம்னு சொல்லிடுறா. இதை தான் போயிட்டு ராஜா கிட்ட ஒரு கம்ப்ளைண்டா சொல்றாங்க. இதை கேட்டோம்னா ராஜா தன் சட்டையை கிழித்து கொண்டு அலறுகிறான். இப்படிப்பட்ட கொடிய பஞ்சம் நம்ம ஊர்ல இருக்குதே அப்படின்னு சொல்லி ராஜா அலறுகிறான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான், முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அவன் சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவின் தலை இன்றைக்கு அவன் மேல் இருந்தால் தேவன் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று சொன்னான். இப்போ ராஜாவோட கோபம் யார் மேல திரும்புது? அந்த ஊர்ல தீர்க்கதரிசியா இருக்கிற எலிசாவின் மீது திரும்புகிறது. எலிசாவை இன்னைக்கு நான் கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ற ஒரு வெறியோட அவ ஒரு ஆளை அனுப்புறாரு எலிசா வீட்டுக்கு. போ, ஃபர்ஸ்ட் அவன் தலையை வாங்கு, அப்பதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும், ஏன்னா என் ஊர் ஜன என் ஜனங்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அதுக்கு காரணம் அவன் தான் அப்படின்னு சொல்லி இவங்க இவனோட ராஜாவோட கோபம் எலிசாவின் மீது திரும்புகிறது. ஏன் எலிசா மீது அவன் கோவப்படுகிறான்? எலிசாவுக்கும் இந்த பஞ்சத்துக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு எலிசா மேல இந்த ராஜா கோவப்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த சீரிய ராஜா, இவங்க இருக்கிறது சமாரியா தேசம், இஸ்ரவேல் தேசம். சமாரியா தேசத்தை எப்படியாவது இவன் கைப்பற்றணும்னு நினைக்கிறான் சீரிய ராஜா. அதுக்காக நிறைய பிளான் பண்றான். எப்படியெல்லாம் அவங்கள வந்து அந்த ராஜாவையும் ஜனங்களையும் பிடிச்சு அந்த பட்டணத்தை பிடிக்கிறதுன்னு நிறைய பிளான் பண்றான்.
அப்படி பிளான் பண்ணும்போதெல்லாம் எலிசா என்ன பண்றான், அந்த பிளான் எல்லாம் தேவன் மூலமா அறிந்து கொண்டு அதை இஸ்ரவேல் ராஜா கிட்ட போய் சொல்லி, நீ இந்த இடத்துக்கு இன்னைக்கு போக வேண்டாம், இங்க போனா சீரிய ராஜா உன்னை சிறை பிடிப்பான் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறான். அந்த எச்சரிப்பை கேட்டு ராஜாவும் ஜாக்கிரதையா இருந்து அவன் பகைஞருக்கு தப்பித்துக் கொள்ளுகிறான். இது மாதிரி ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, அநேக தர அநேக முறை அது மாதிரி நடக்குது. இதனால சீரிய ராஜாவுக்கு ஒரு டவுட்டு, இது என்னடா இது, நம்ம எத்தனை வாட்டி பிளான் பண்ணாலும் இவன் தப்பிச்சிடுறானே, இது எப்படி சாத்தியமாகும்? நம்ம கூட்டத்துக்குள்ளேயே யாரோ ஒரு உளவாளி அந்த ராஜாவுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டே இருக்கிறாங்க, செய்தி சொல்லிட்டே இருக்கிறாங்க போல இருக்கு, உளவாளி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவன் சந்தேகத்தோட சொல்லும்போது அந்த ராஜாவோட ஊழியக்காரங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல ஆண்டவரே, அந்த தேசத்துல இஸ்ரவேல் தேசத்துல எலிசான்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு. அந்த தீர்க்கதரிசி நீங்க பெட்ரூம்ல எதனா பேசுனீங்கன்னா கூட அது கூட அவனுக்கு தெரிஞ்சிரும், அதையும் அவன் போயிட்டு ராஜாவுக்கு அறிவிச்சிருவான். அப்படிப்பட்ட தீர்க்கதரிசி அந்த தேசத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்பொழுது உடனே ராஜா என்ன சொல்றாரு, அப்படியா அந்த தீர்க்கதரிசியை ஃபர்ஸ்ட் புடிச்சிருவாங்க, அவன் இருக்கிறதுனால தானே நம்மளால இந்த சமாரியாவை பிடிக்க முடியல, ஃபர்ஸ்ட் அவனை கொன்னு போடுங்க, அதுக்கப்புறமா நம்ம அந்த தேசத்தை பிடிக்கலாம்னு சொல்லும்போது இவங்க என்ன பண்றாங்க, எலிசாவை பிடிக்கிறதுக்கு பெரிய இராணுவமே போகுது, ரதங்களும் குதிரைகளும் இராணுவம், பெரிய இராணுவத்தை அனுப்புறான் ஒரு மனுஷனை பிடிச்சு கொள்றதுக்கு. இப்போ எலிசா தன்னுடைய வீட்டுல இருக்கிறான். விடிய காலையிலேயே அந்த வீட்டை சீரிய இராணுவம் சுற்றி விட்டது. இப்போ எலிசாவுடைய வேலைக்காரன் கேயாசி விடிய காலையில எழுந்து வெளியில வரும்போது இவ்வளோ இராணுவமும் குதிரைகளும் அவங்கள சூழ்ந்திருக்கிறத பார்த்து ரொம்பவே பயந்து போய் எலிசா இடத்துல போய் சொல்றான், இது மாதிரி சீரிய இராணுவம் நம்மளை சூழ்ந்துட்டாங்க, இன்னைக்கு உங்களை கொல்லாம விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எலிசா வந்து பயப்படவே இல்லை. ஏன்னா நான் இவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க வந்து பயப்படாம உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது எலிசா வந்து ஜெபிக்கிறாரு, கர்த்தாவே இவனுடைய கண்களை திறந்தருளும் அப்படின்னு சொல்லும்போது அவன் கண்ணு திறந்த உடனே அவன் என்ன பாக்குறான், சீரிய இராணுவத்துக்கு முன்னாடி இவங்களை சுத்தி ஒரு தேவ இராணுவம் இவங்களை சுற்றி கொண்டு இருக்கிறது. என்ன பாக்குறான் அவன், அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் இவர்களை சுற்றி இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம், அந்த சேனை, அந்த இராணுவத்தால தேவ சேனையையும் தேவ இராணுவத்தையும் மிஞ்சி நம்மளை கிட்ட வர முடியாது. அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அவர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அப்படின்னா இவங்களை வந்து யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு தைரியத்தோட எலிசா உட்கார்ந்துருக்கிறான். இதுக்கப்புறம் எலிசா என்ன பண்றான், வெளியில வந்து அந்த இராணுவத்தோட கண்கள் மறைக்கப்பட்டிருது. இதுதான் அந்த தீர்க்கதரிசின்றதை அவங்களால பார்க்க முடியல. அதனால எலிசா என்ன சொல்றான், நீங்க தேடி வந்த மனுஷன் இங்கே இல்லை, வேற இடத்துல இருக்கிறான், வாங்க நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி இந்த ஜனம் மொத்தத்தையும் கூட்டு போய் யார்கிட்ட விட்டுறான், இஸ்ரவேல் ராஜா கிட்ட விட்டுறான். அப்போ இஸ்ரவேல் ராஜா கேட்கிறாரு, இந்த இவங்களெல்லாம் நான் வெட்டி போட்டுடலாமா அப்படின்னு கேட்கும்போது அப்போ எலிசா சொல்லுவான், இவங்களெல்லாம் வெட்டி போடுறதுக்கு நீ தான் போய் கஷ்டப்பட்டு புடிச்சிட்டு வந்தியா? இல்ல இல்ல, நீ ஒன்றும் வெட்டிலாம் போட தேவையில்ல, எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போட்டு விருந்து கொடுத்து அனுப்பி வை அப்படின்னு சொல்றான். அதே போல ராஜாவும் எல்லாருக்கும் விருந்து பண்ணி நல்லா சாப்பிட வச்சு எதிரி நாட்டு ஜனங்களை, இவங்களை பிடிக்கணும்னு வந்த ஜனங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு நல்லா விருந்து பண்ணி அனுப்புறாங்க. இப்போ எவ்வளோ கூட்டமும் நல்லா சாப்பிட்டுட்டு போன கூட்டம் இவங்களை அழிக்க வருவாங்களா? வரமாட்டாங்க இல்லையா? அதனால கொஞ்ச நாள் அமைதியா இருந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் சீரியால இருந்து இவங்களை சிறைப்பிடிக்க வராங்க. சிறைப்பிடிக்க வரும்போது எப்பவும் போல பெருசு பெருசா பிளான் பண்ணாம இந்த தடவை என்ன பண்ணாங்க, பட்டணத்தை சுத்திலும் இவங்க பாளையம் இறங்கிட்டாங்க. இதனால பட்டணத்து உள்ள இருந்து வெளியில யாரும் போக முடியல. எதுக்கு போக முடியல? வியாபாரம் பண்ண வெளியில போக முடியல. வெளியில இருந்து எந்த வியாபாரியும் உள்ள வந்து வியாபாரம் பண்ண முடியல. அதனால இவர்களுக்குள்ள என்ன ஆச்சு, வியாபாரம் பண்ணாதானே நம்மளுக்கு வந்து பொருளாதாரம் இதுவா இருக்கும். வியாபாரமே இல்லைன்னா பஞ்சம் தானே அதிகமா இருக்கும். இதனால அதிக பஞ்சம் வந்தது சமாரியா தேசத்துல. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு யோசிக்கும் போது எலிசா தான். அன்னைக்கு அவங்கள நம்ம மன்னிச்சு விட்டதுனால தானே இன்னைக்கு இவங்க வந்து இப்படி நம்மளை சூழ்ந்துட்டு இத்தனை இவ்வளோ பெரிய பஞ்சம் வந்து பிள்ளையே ஆக்கி தின்ற அளவுக்கு பெரிய பஞ்சத்துல கொண்டு வந்து விட்டுட்டான். இந்த எலிசாவை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு எலிசா மேல கோபம் வருகிறது.